தப்பான தொடு உணர்வை நீ செய்யாத, அன்பா பாரு, அருள்மொழியை மட்டும் நீ பேசு. முடிஞ்ச வரைக்கும் காதுக்கு தீமைகள் வரக்கூடாது. அப்பதான் நாம கொஞ்சமாவது நல்லவங்களா வாழ முடியும். அதனால வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, நீங்க சன்மார்க்கத்துக்கு வாங்க. ஆனா சன்மார்க்கத்துக்கு வர்றவங்க யாராட்டம் இருக்கணும்னா, பெருமான் இதுலயே சொல்றாங்க, இந்த பாட்டிலேயே, தங்கம் போல இருக்கணுமா. நாம தகரமா கூட இல்லை, தகரமாவது எதுக்காவது உதவும், ஆனா நாம தகரமா கூட இல்லை. அதனால நம்ம தங்கம் போல ஆவறதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால அப்புறம் பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, யாரும் அவங்க கண்ணு கலங்கறத நான் பார்க்க கூடாதுன்றாங்க. யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களை நான் நீக்கணும். யாருக்கு வேணா, யாருக்காவது, ஒரு நாய்க்கு, ஒரு பூனைக்கு, ஒரு பசுவுக்கு, ஒரு மனுஷாளுக்கு, எல்லாம் ஒண்ணுதான். எல்லா ஜீவராசிகளும் சமம்தான். அதனால்தான் வள்ளல் பெருமான் மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு புஸ்தகம் எழுதினாங்க. ஒரு கண்ணுக்குட்டிக்காக தன்னுடைய மகனையே தேர்கால்ல எப்படி தன்னுடைய மகன் அந்த கண்ணுக்குட்டிய கவனம் இல்லாத தேரோட்டி அந்த கண்ணுக்குட்டிய சாவடிச்சிரு. அவரு சாவடிக்கல, அது விதி பயன் அது வந்துடுது. உயிருக்கு உயிர் தான். எவ்வளோ சாஸ்திரம் பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு மந்திரி பிரகாணத்தெல்லாம் சொல்றாங்க. வள்ளல் அவங்க அந்த சோழ ராஜா ஒத்துக்கல. உயிருக்கு உயிர். அந்த கன்றை பிரிஞ்சு அந்த தாய் பசு என்ன பாடுபட்டது, அந்த ஆராய்ச்சி மணியை வந்து அடிக்குது. அதுக்கு எவ்வளவு அறிவு இருந்தா வந்து அடிக்கும். நீதி கேட்குது. நீதி கேட்டு அது அங்க வந்து ஆராய்ச்சி மணி அடிக்குது. அப்ப அந்த ராஜா சொல்றார், உயிருக்கு உயிர் தான், என்னுடைய மகனை அதே இடத்துல தேர்காலில் இட்டு நான் கொல்லுவேன். அதுதான் நீதி. அதுதான் மனுமுறை கண்ட வாசகம். அதுல சாமி நாற்பத்தி ரெண்டு பாவங்கள் சொல்றாங்க. அதுல நம்ம டெஸ்ட் பண்ணணும், இதுல எத்தனை பாவம் நாம செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு. அதனால அந்த நம்ம தங்கம் போல ஆகணும்னு சொல்றாங்கல்ல, அந்த பாட்டை பாடுவோம்.
தங்கமே அணையா கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு கழிக்கவும் சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சச்சங்கம் நீடூழி துலங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவோ இச்சை காணெந்தாய் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும் இச்சை காண் எந்த மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தோ வருத்தத்தை ஒரு சிறிதெனினும். மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தோ வருத்தத்தை ஒரு சிறிதெனினும். மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தோ வருத்தத்தை ஒரு சிறிதெனினும். கண்ணுற செவியுற கேட்டும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும், கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும், கணமும் நான் சகித்திட மாட்டேன். கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும், கணமும் நான் சகித்திட மாட்டேன். கணமும் நான் சகித்திட மாட்டேன்.